வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில மாவட்டங்களில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்தன.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் tamil தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்டத்திற்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
பத்து வேட்பாளர்களை உள்ளடக்கியிருக்கின்றது. ஏழு பேரை நாங்கள் எங்களுடைய மக்கள் தெரிவு செய்ய வேண்டும். எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் அனைத்து இடங்களையும் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி யாழ் மாவட்டத்திற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தது.
அதாவது எங்களுடைய ஆட்சி மாற்றத்தின் பின்னர் எங்களுடைய நூறு நாள் வேலை திட்டத்தின் பிறகு நாங்கள் ஜனநாயகத்தின்படி எங்களுடைய தேர்தலுக்கு நாங்கள் செல்வோம் என்று என்பதை உறுதிப்படுத்தியதற்கு நாங்கள் இன்று தேர்தலை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். இதன்படி எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி எங்களுடைய தேர்தலுக்கு சென்று நூற்றுக்கும் அதிகமான ஆசனங்களை இலங்கையிலே கைப்பற்றி ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைக்கும்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழ் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தது.
ஏமாற்று தலைமையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த தேர்தலினுடைய பிரதான முக்கிய கோஷமாக இருக்கின்றது. அந்த வகையில் மக்கள் வர இருக்கின்ற தேர்தலை சரியாக பயன்படுத்துவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
யாழ் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு இரண்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. tamil தேசிய கூட்டமைப்பு வன்னி மாவட்டத்திற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தது.
ஆ.
எதிர எதிரணியிலே இருந்து கொண்டு நாங்கள் இந்த நிபந்தனையோடு அரசுக்கு இவ்வளவு இந்த விடயங்களை பேச்சுவார்த்தை துவங்கு துவங்குகின்ற அந்த விடயங்களிலே அரசு சம்மதிக்கின்ற போது அதை நடைமுறைப்படுத்துகின்ற போது நிபந்தனையோடு நாங்கள் ஆதரவளிக்கின்ற ஒரு சக்தி சக்தியாக நாங்கள் இருப்போம்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வன்னி மாவட்டத்திற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் tamil தேசிய கூட்டமைப்பு வேட்புமனு தாக்கல் செய்தது.
நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த முறை இருக்கின்றது என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த முறை எமது பிரசாரம் மிகவும் ஒரு நல்ல ரீதியில் மட்டுமில்லாமல் மக்களை சந்திப்பது என்பது எங்களுக்கு இலகுவான விடயம் என்று நாங்கள் கருதுகின்றோம்.
இந்த எதிர்வருகின்ற பதினேழாம் தேதிக்கு பிறகு வருகின்ற பாராளுமன்றத்துக்கு பிற்பாடுதான் அது நல்ல ஆட்சியா அல்லது ஜனாதிபதிக்கு ஆதரவான ஆட்சியா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தின.
tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தலைமையில் திருகோணமலை மாவட்டத்திற்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
நாங்கள் வடகிழக்கு தேர்தல் மாவட்டங்களில் கூடுதலான ஆசனங்களை பெறுவோம் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. மக்களுடைய ஆதரவு பெருமளவில் எங்களுக்கு இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் நமது செயல்பாடுகள் சம்பந்தமாக விரிவாக விரிவாக கூறியிருக்கின்றோம். மக்கள் தமது வாக்களை ஒரு பிரியோசனமான முறையில் பயன்படுத்த வேண்டும்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி திருகோணமலை மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தது. tamil தேசிய மக்கள் முன்னணியும் திருகோணமலை மாவட்டத்திற்கான வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தது.